சமீபத்தில் இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் அப்படிங்கிறது வெளிநாட்டு அந்த தயாரிப்புகள் இப்போ வந்து தமிழ்நாட்டை அதிகமாக புழங்குது. அதற்கு காரணம் இந்த மாதிரி தொலைத்தொடர்பு சாதனங்கள், சரியான தலைவர்கள் இல்லை, வழிகாட்டுதல்கள் இல்லை. இதற்கு ஆட்சிக்கும் சம்பந்தம் இருக்குதான்னா இன்னும் கேட்டிங்கன்னா படப்பிடிப்புகளில் இயக்குனர் பரதன், மலையாள இயக்குனர் தேவர்மகன் எடுத்தவர் பத்மராஜன், இவர்களோடெல்லாம் நான் படிக்கிற காலத்தில் உதவியாளர் நான் போயிருக்கேன். அது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து அந்த படப்பிடிப்பு தளத்திலேயே அவர்கள் கஞ்சாவை பயன்படுத்துகிறார்கள். அது யாருடைய இதுவும் யாருக்கும் எந்த தீங்கும் இல்லை, அவங்களோட ஏன் பாரதியாரே பயன்படுத்தின மாதிரி.
பாரதியாரை பயன்படுத்தியதாக எல்லாம் சொல்கிறாங்கன்னு சொன்னீங்க. அது எப்படி ஆதாரப்பூர்வமாகவா எப்படி?
பாரதியார் அடித்ததுக்கு இல்லை பாரதியார் அதை பயன்படுத்தியதுக்கு உண்டான ஆதாரங்கள்லாம் இருக்கு. பாரதியார் அதை பயன்படுத்துவார். இப்போ மறைந்த நம்முடைய பெரும் அறிஞர் என்று சொல்லப்படுகிற ஜெயகாந்தன் அதை பயன்படுத்தியிருக்காரு. நானே அதை நேரில் பார்த்துருக்கேன். ஏன் நானும் அவரோட உட்காந்து அண்ணாவுடைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அரசியலில் அறிஞர்கள் தான் இருப்பாங்க. அண்ணாவுடைய கட்சியில் அறிஞர்கள் தான். அண்ணாவுக்கு பிறகு வந்த தலைவர்கள் தான் கட்சியில வந்து அடியாட்களை தலைவர்களாக நியமித்தாங்க. இவனுங்க தான் பெரியார் படத்தையே வந்து எவனோ ஒரு ஐயர் மாதிரி மனப்பான்மையில் இருக்கிற ஆளை வச்சு எடுத்தானுங்க. ஏன்னா அப்படிதான் இவனுங்களோட வேலை, புரியுதுங்களா? அதை கெடுக்கிறது, இல்லைன்னா இதை வச்சுட்டு பிரபாகரன் வந்துருவானோ அப்படிங்கிற மாதிரி பார்வை. இப்படிப்பட்ட அயோக்கியத்தனத்தால தான் இந்த கொள்கையோ இந்த கட்டமைப்போ இப்படி சிதறிக்கிறது.
அதாவது அதிகரிக்கும் போதை கலாச்சாரம், நிறைய இளைஞர்கள் போதைகளால் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கிறது, இளைஞர்கள் சிறுவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியாப்பட்ட ஒரு சூழல் தமிழ்நாட்டில் உருவாகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்திகள் தான் இப்போ நம்மளை அடிக்கடி கண்ணில் படுது. இதற்கு திடீர்னு ஏன் இப்படியாப்பட்ட ஒரு கலாச்சாரம் இது திடீர்னு உருவாகிடுச்சா? இதுக்கான காரணம் என்ன? இல்லை முன்னாடிலேருந்து இருக்கிறது இப்போதான் வெளிச்சத்துக்கு வருதா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதில்?
போதை அப்படிங்கிறது வந்து ரொம்ப பழங்காலத்திலேருந்து மனிதனோட தொடர்ந்து வருது. என்ன அதாவது வாழ்வே வந்து ஒரு சுமையாக, வாழ்வே வந்து ரொம்ப பிரச்சனைக்குரியதாக இருக்கும்போது அதுலேருந்து அவன் கொஞ்ச நேரமாவது வெளியே வரணும், அதை கவலைகளை மறந்து இருக்கணும்னு, இல்லை அது சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுக்காக தன்னை மறக்கணும். இப்படி பல்வேறு சூழல்கள் அந்த போதைக்கு காரணமாகுது. அந்த போதை யாரை ரொம்ப சீக்கிரம் பிடிக்குது அப்படின்னா ரொம்ப கவலை இருக்கிறவன். கவலை கொஞ்சம் இருந்துட்டா கூட அவனுக்கு உடனே அந்த இடத்துக்கு போகணும்னு தோணுது. இதுதான் உண்மை. அப்போ இந்த சமூகம் இந்த போதை ரொம்ப நாளாக இருக்குது. இன்னைக்கு கேள்விப்படுற போதைகள்லாம் சில பேர்கள் கொஞ்சம் புதுசாக இருக்கு.
இல்லை கஞ்சா, சிந்தட்டிக் ட்ரக்ஸ்ன்னு சொல்லி இந்த எவல்யூஷன் ஆயிடுச்சு.
அதான் அந்த கஞ்சா வரைக்கும் வந்து ரொம்ப பழங்காலத்திலிருந்து முதல்ல இருந்தே இருக்குது. நான் சென்னையில் இருக்கிறேன், நான் கல்லூரியில் படிச்சிருக்கிறேன். அந்த காலகட்டத்தில் இந்த மருத்துவக் கல்லூரியில் நான் தங்கி இருந்திருக்கிறேன். எனக்கு ஹாஸ்டல் இல்லாமல் இப்படியெல்லாம் கூட இருக்கும்பொழுது அந்த படிக்கிற காலத்துலேருந்தே இதை நான் பார்த்துருக்கேன். இன்னும் கேட்டிங்கன்னா படப்பிடிப்புகளில் இயக்குனர் பரதன், மலையாள இயக்குனர் தேவர்மகன் எடுத்தவர் பத்மராஜன், இவர்களோடெல்லாம் நான் படிக்கிற காலத்தில் உதவியாளர் நான் போயிருக்கும்போது பார்க்கும்போது பார்த்தோன்னா அவர்கள் வந்து அந்த படப்பிடிப்பு தளத்திலேயே அவர்கள் கஞ்சாவை பயன்படுத்துகிறார்கள். அது யாருடைய இதுவும் யாருக்கும் எந்த தீங்கும் இல்லை, அவங்களோட ஏன் பாரதியாரே பயன்படுத்தின மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இருந்தும் ஆனால் இந்த சமீபத்தில் இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் அப்படிங்கிறது வெளிநாட்டு தயாரிப்பு. அந்த தயாரிப்புகள் இப்போ வந்து தமிழ்நாட்டை மின்னை விட அதிகமாக புழங்குது. அதற்கு காரணம் இந்த மாதிரி தொலைத்தொடர்பு சாதனங்கள், இந்த மாதிரி இது, அப்புறம் வந்து கவலையான சமூகம், பொறுப்பற்ற சமூகம், சரியான தலைவர்கள் இல்லை, வழிகாட்டுதல்கள் இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னும்போது இது பெரும் ஆக்கிரமிப்பை செய்து கொண்டு தான் இருக்கு. இதற்கு ஆட்சிக்கும் சம்பந்தம் இருக்குதான்னா நிச்சயமாக அதை நான் சொல்ல மாட்டேன். எந்த ஆட்சியும் இப்படி ஒரு விஷயத்த மக்கள் மேலே திணிக்காது.
இல்லை, ஆட்சி கண்டிப்பாக ஒரு அரசு இதை பண்ண மாட்டாங்க. ஆனால் அதை தடுக்கிற இடத்துல ஒரு தொய்வு ஏற்படுதோ, அங்கே வந்து அவங்க செயலிழந்து போகிறாங்களோன்ற ஒரு கேள்வி ஏற்படுது.
நீங்கள் அப்படி தான் இருக்கும். எப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பற்ற தன்மை எல்லா தளத்துலையுமே இருக்கு. அதாவது உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றுவேன், உங்கள் வாழ்க்கையை வளமாக்குவேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்கிற அரசியல்வாதிகள், அந்த வேலையை செய்யக்கூடிய இடத்துல இருக்கிற அரசியல்வாதிகள் பல லட்சம் கோடிகளை இந்த ஏழைகளை, அதாவது 80% பேர் அடிப்படையான வசதி கூட இல்லாமல் இருக்கிறான். சாப்பாடு இல்லை, சாப்பாடு இல்லாமல் தூங்குற குழந்தைங்க 30 கோடிக்கு மேலே இருக்கு இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு மக்களை ஆளுகின்ற அரசியல்வாதிகள் பல லட்சம் கோடிகளை சேர்க்கும் பொழுது நிச்சயமா பொறுப்பற்ற தன்மை எல்லா தளத்திலையும் வந்துடும். அரசு அதிகாரிகள், ஏன்னா அவன் அவ்வளோ வளமாக வாழறாங்க, நான் ஏன் வாழக்கூடாது, அதுக்கு என்ன வழி அப்படின்னு அடுத்து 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 எல்லோருமே அப்படிப்பட்ட ஒரு மறைமுகமான ஒரு லஞ்சம், கையூட்டு இதெல்லாம் இறங்கிட்டதுனால இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடுகள் இல்லாமல் போய் இன்னைக்கு இந்த நிறைய இப்படிப்பட்ட போதைப் பொருட்கள் இந்த சமூகத்தில் உலாவுது.
இல்லை, காவல்துறையினருடைய நடவடிக்கை இன்னும் எந்த அளவுக்கு இருக்கலாம்? இல்லை இப்போது இதுக்கு உங்களோட பார்வையில் என்னதான் இது இருக்குது, இதுக்கு ஒரு சொல்யூஷனாக பார்ப்பீங்க?
இதற்கு ஒரு சொல்யூஷனாக சமூகத்தை இன்னும் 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 நீங்கள் மேம்படுத்துறது, வறுமை ஒழிப்பது, அந்த ரவுடி கலாச்சாரத்தை வந்து அழிப்பது, இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களால தான் நீங்கள் இதை செய்ய முடியும். மறுபடியும் நீங்கள் போலீஸ் அதிகாரிகளுக்கு இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் அவர்களுடைய பொறுப்பும் அந்த இன்னும் அவர்களை வந்து அந்த உங்களுடைய சம்பளத்தாலேயே அவர்களை இன்னும் வசதியாக்கணும். இன்னும் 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 அவங்கள வந்து வசதியாக்குனா தான் அவன் இந்த மாதிரி கைவிட்டு பெறுவது, இந்த மாதிரி லஞ்சம் வாங்கிட்டு தெரிஞ்சே இதெல்லாம் அனுமதிக்கிறது, அப்படிப்பட்ட வேலையில் செய்ய மாட்டான்.
இதில் நீங்கள் எனக்கு ஒரு விஷயம் க்யூரியஸாக இருக்குது. நீங்கள் சொல்லும் போது இடையில பாரதியாரை பயன்படுத்தியதாக எல்லாம் சொல்கிறாங்கன்னு சொன்னீங்க. அது எப்படி ஆதாரப்பூர்வமாகவா, எப்படி எதை வச்சு அதை சொல்கிறீங்க? கேள்விப்பட்டீங்களா எப்படி?
இல்லை, பாரதியார் அதை பயன்படுத்துவார். இப்போ மறைந்த நம்முடைய பெரும் அறிஞர் என்று சொல்லப்படுகிற ஜெயகாந்தன் அதை பயன்படுத்தியிருக்காரு. நானே அதை நேரில் பார்த்துருக்கேன். ஏன் நானும் அவரோட உட்காந்து, ஸ்ரீகாந்த் நடிகர் அவரும் மறைஞ்சிட்டார். இவர்கள் வித்தியாசமானவர்கள் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை சந்திக்கும்போது இந்த ராயப்பேட்டால தான் அவர் அலுவலகத்தில் நல்ல பெரும்பாலான ஒரு இடத்துல, ஏன் காசில எல்லாம் பெரிய பெரிய முனிவங்க நீங்கள் கும்பிட்ற சாமியாருங்கெல்லாம் அடிக்கிறாங்க. அது ஒரு பழங்கால மூலிகையாக இருந்திருக்கு. அதை பாரதியார் அடித்ததுக்கு இல்லை பாரதியார் அதை பயன்படுத்தியதுக்கு உண்டான ஆதாரங்கள்லாம் இருக்குது. எல்லாருக்குமே அது தெரியும்.
இல்லை, ஓகே, அதை வச்சு தான் கேட்டேன். அது ஒரு கேஷுவலாக அதை சொல்லியிருக்கீங்களோ இல்லை அதுக்கான ஆதாரத்தோட சொல்லியிருக்கீங்களோ அந்த ஒரு க்யூரியாசிட்டி வந்துச்சு. ஸோ அதனால தான் கேட்டேன். ஸோ இப்போது மொத்தமாக இப்போ இளைஞர்கள் இப்போது இந்த மாதிரியான ஒரு சூழல் உருவாகியிருக்கு, இளைஞர்களுக்கு இப்போ கெட்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இதனால் அப்படின்னு சொல்லும் பொழுது, இது ஏன் இங்கே திமுக அரசினுடைய ஒரு ரொம்ப கனெக்டடாக பேசப்படுதுன்னா, ஜாஃபர் சாதிக்னு ஒருத்தர் இதுலேருந்து சிக்கினதுனால இப்போது அவங்க ஒரு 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 பெரிய குற்றச்சாட்டாக முன்வைக்கிறதுக்கான ஒரு காரணமாகி போச்சு. ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் இங்கே அரசு மேற்கொண்டு விமர்சிக்கப்படுறதுனுடைய காரணம். அதில் தான் உங்களுடைய பார்வை தெரிஞ்சுக்கணும்னு.
அதுதான் அது வந்து அதாவது ஜாபர் சாதிக்கு இந்த வேலையை செய்கிறாருன்னு தெரிஞ்சே வந்து எந்த ஒரு கட்சியும் அவரை வைக்காது. அதுவும் திமுக மாதிரி முன்னணி கட்சிகள் நிச்சயமாக அவரை அந்த மாதிரி தெரிஞ்சிருக்காது. அவங்க அப்படி தெரியாமல் தான் அவர் தான் அந்த கட்சியை பயன்படுத்திக்கிட்டு இந்த வேலையை செஞ்சிருக்காரு. இப்படி அது மாதிரி ஆட்கள் உள்ளே வராமன்னா இருக்கணும்னா அவ அந்த கட்சி தலைமையோடைய இன்னும் அவர்கள் அறிஞர்களை சேர்க்கணும். அண்ணாவுடைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அரசியலில் அறிஞர்கள் தான் இருப்பாங்க. அண்ணாவுடைய கட்சியில் அறிஞர்கள் தான். அண்ணாவுக்கு பிறகு வந்த தலைவர்கள் தான் கட்சியில் வந்து அடியாட்களை தலைவர்களாக நியமித்து, அதுதான் இப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் வருது. ஒருத்தன் அறிஞனாக இருந்தால் இவனுக்கு ஒரு வட்டச் செயலாளர் கொடுக்கலாம், இவன் பெரிய பேச்சாளனாக இருந்தால் இவனை இந்த பொறுப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற பார்வை இவர்களுக்கு இல்லாமல், இவனுங்க எவன் துட்டை எடுத்துகிட்டு வரான், எவன் பெரிய காசை வீட்டில் தர்றான், எவன் நமக்கு பரிசு பொருளை தர்றான், எவன் ரொம்ப வசதியாக இருக்கானோ அப்படிப்பட்ட இப்போ என்ன மாதிரி ஆளை கூட திமுகவோ அந்த மாதிரி பெரிய பெரிய தலைவனோ கூட உட்காந்து பேச மாட்டான். ஏன்னா என்கிட்ட பணம் இல்லைன்ட்டு. இப்போ பணமே இல்லைன்னா பணக்காரனுங்க இவனுங்களுக்கு அது அண்ணாவுக்கு பிறகு கலைஞர் பீரியடில் இது மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. இவனுங்களெல்லாம் பணக்காரனுங்களாக்கிட்டு பணக்காரங்களோடையே அவனுங்க உட்காந்து பேசுறதுக்கு ஒரு கிளப்பு மாதிரி அந்த ஒரு சூழலால் தான், அந்த ஒரு பார்வையால் தான் இவனுங்க இந்த மாதிரி உதவாங்க.
ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே மாறணும் அடிப்படையாகவே அப்படிங்கிறது தான் உங்களுடைய பார்வை.
அடிப்படையாகவே அவர்கள் கட்சின்னா என்ன, இது கொள்கைன்னா என்ன, இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு என்னென்ன வழி இருக்குது, இது யாரால முடியும், அவனை தான் நம்ம பிடிக்கணும் அப்படின்றது. இவனுங்க தான் பெரியார் படத்தையே வந்து எவனோ ஒரு ஐயர் மாதிரி மனப்பான்மையில் இருக்கிற ஆளை வச்சு எடுத்தானுங்க. ஏன்னா அப்படி தான் இவனுங்களோட வேலை, புரியுதுங்களா? அதை கெடுக்கிறது, இல்லைன்னா இதை வச்சுக்கிட்டு பிரபாகரன் வந்துருவானோ அப்படிங்கிற மாதிரி பார்வை. இப்படிப்பட்ட அயோக்கியத்தனத்தால தான் இந்த கொள்கையோ இந்த கட்டமைப்போ இப்படி சிதறி கிடக்கு.
ஸோ பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நீங்கள் சொன்ன மாற்றங்கள் இல்லை விஷயங்கள் எல்லாமே நடக்குமா இல்லை நடக்குதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு தகவல்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.